மகளிர் தின வாழ்த்துக்கள் 2025. என்னோட சேனல் 4 வருடமாக இந்த டனிஸ் வியூவா இருக்கட்டும், 2.5 வருடமாக டனிஸ் டாக்கா இருக்கட்டும், 1 வருடமாக டனிஸ் வாய்ஸா இருக்கட்டும், என்னுடைய இந்த 3 சேனல்லுமே வந்து இந்த டனிஸ் வியூல மட்டும் 72% பெண்கள் தான் பார்க்குறாங்க. ஸோ நம்மளை தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் சொல்ற மாதிரி என்னை வாழ வைக்கிற தமிழ்நாட்டு மக்களை அப்படின்ற மாதிரி நம்ம சேனல் பல போட்டிகள், பல பொய்கள், பல பெய்ட் போர்ட்ஸ், பல லைக்கு, பொய் விமர்சனங்கள் இதெல்லாம் தாண்டி பிக் பாஸ்னா நான் 4 வருஷம் முதல் நாள் யார் வின்னர் அப்படின்னு யாரோட பேரை சொல்றனோ அவங்க தான் டைட்டில் அடிச்சிருக்காங்க. முதல் நாளே நான் சொல்வேன், நான் சொல்ற மாதிரி யாருமே இது வரைக்கும் ரிவ்யூ பண்ணதில்லை. 24 22 பேர் போனாலும் ஒருத்தருக்காகத்தான் என் குரல் முதல் நாள்ல இருந்து 105 நாட்கள் வரைக்கும் இருக்கும். பிக் பாஸா இருக்கட்டும், பிபி அல்டிமேட்டா இருக்கட்டும், ஈவன் பிக் பாஸ் தெலுங்கு ஃபோவா இருக்கட்டும், கதாநாயகி ஷோவா இருக்கட்டும், பிபி ஜோடிகளா இருக்கட்டும், நம்ம அந்த நிகழ்ச்சி ஆரம்பித்ததுல முடிகிற வரைக்கும் நம்ம ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணிக்குள்ள எனக்கு நான் போடுற வீடியோக்களுக்கு நம்ம தொழிலை வந்து இப்போ வரைக்கும் வெற்றிகரமாக கொண்டு போக முக்கியமான காரணம் பெண்கள். எங்கேயோ பிறந்து யாருனே தெரியாத சகோதரிகள், தங்கைமார், அக்காமார், தோழிகள், அம்மாமார், பாட்டிமார் பல பேர் இந்த 4 வருஷத்துல பல பேரோட பேசியிருக்கேன். சொந்தக்காரங்களோட பேசுனதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனா இப்படிப்பட்ட உறவுகளோட பேசியிருக்கேன். நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம வீடியோவை பார்த்துருக்காங்க, அதாவது விளம்பரம் பார்த்துருக்காங்க. நம்ம வீடியோ மட்டும் இல்லாம விளம்பரம் பார்த்துருக்காங்க. ஏன்னா விளம்பரம் மூலம் தான் காசு வரும். பெரிய சேனலுக்கு வராத அளவுக்கு காசு கூட நமக்கு வந்திருக்கு. அதுக்கு காரணம் வந்து அந்த பெண்களோட அந்த மனசு, தாய்மை, சகோதரித்துவம். அப்ப அந்த பெண்கள் அனைவருக்கும் இன்று மகளிர் தின வாழ்த்துக்கள். இப்ப என்ன போல பல இளைஞர்கள் முன்னுக்கு வாரதுக்கு, பல ஆண்கள் முன்னுக்கு வாரதுக்கு இந்த பெண் சக்தி முன்னுதாரணம். இதை தலைவரே சொல்லியிருக்காரு. இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் அண்ணாந்து பார்க்க காரணமே அவர் சொல்லியிருப்பாரு, பெண்கள் எப்போ என் படத்துக்கு வர ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கு உச்சத்துக்கு போன அப்படின்னு. அப்படி மாபெரும் சக்தி தான் பெண் சக்தி. அந்த பெண் சக்திக்கு மகளிர் தின வாழ்த்துக்கள். ஓகே, இந்த வீடியோல அன்ஷிதா அவர்களுக்கு குவிந்த வாழ்த்துக்கள். பார்க்க ஹாப்பியா இருந்தது. இதுதான் உண்மையான வெற்றி. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். விஷால் அவர்களை பத்தி ஒரு நண்பர் அப்புறம் வேற சில சகோதரிகள் சொன்ன விடயம், Muthukumaran பற்றி ஒரு அதிர்ச்சியான விடயம், அவருடைய வீடியோ தெரிக்குது, அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது இந்த ஜோடி ஆயுரடி இன்னைக்கு நடந்த விடயங்கள். அடுத்தது Bigg Boss 9 Tamil கமல்ஹாசனை பற்றி ஒரு போலியான விடயம், அது என்ன அப்படின்னு பதிலடியும் கொடுத்துடலாம். சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து அன்ஷிதா அவர்கள் பல சகோதர மக்களே, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதை மெய் அப்படின்னுவாங்க. இந்த சோசியல் மீடியால ஒரு எடிட்டட் ஆடியோ, பொய்யான அன்ஷிதா வெளியில போனதுல சந்தோஷம், அன்ஷிதா வெளியில போகணும் அப்படின்னு நீங்க பாக்குற, நான் ஏன் நானே ஒரு 5 மாசத்துக்கு முதல் பார்த்த, 4 மாசத்துக்கு முதல் பார்த்த கமெண்ட் எல்லாம் ஜஸ்ட் 100ல 2 வீதமோ 1 வீதமோ தான்.
நிறைய சகோதரிகள் அன்ஷிதா அவர்களை ரோல் மாடலா எடுத்திருக்காங்க. ஏன்னா அன்ஷிதா அவர்கள் என்னத்தை ஃபேஸ் பண்ணாங்களோ நம்ம பார்த்தோமோ அதை அவங்களோட வாழ்க்கையில அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அதை அவங்களால வெளியில சொல்ல முடியல. ஆனா அன்ஷிதா அவர்கள் எப்படி அந்த தடை அதை தகர்த்து உடை அப்படின்ற மாதிரி முன்னுக்கு போறாங்களோ அந்த வழியில் அவங்க போறாங்க. அதனால இன்னைக்கு இந்த மகளிர் தினத்துக்கு மட்டும் எக்கச்சக்கமான நான் இருக்கிற குரூப்ல, ஏன் நான் அட்மினா இருக்க தலைவர் ஃபேன்ஸ், அதுல 2 லட்சம் மெம்பர்ஸ் இருக்காங்க ஃபேஸ்புக்ல, இன்னொன்று 1.5 லட்சம் மெம்பர்ஸ் இருக்காங்க. அதுல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பல பேர் வந்து இந்த மகளிர் வாழ்த்தைக்குள்ள அன்ஷிதா அவர்களுடைய அந்த படமும் வந்து இருக்கு. இவங்க எல்லாருமே வந்து எங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு முறையில ஒரு பாடத்தை பார்த்திருக்காங்க, எங்களுடைய வாழ்க்கையை நாங்க அவங்களோட வாழ்க்கையில பார்த்திருக்கோம் அப்படின்ற மாதிரி பெருமையா சொல்றாங்க. ஸோ இதுதான் iron lady Anshitha is iron lady. So அப்படி பெண்கள் அன்ஷிதா அவர்களை இன்னைக்கு பல சகோதரிகள் வந்து மகளிர் தினத்துக்கு அன்ஷிதா அவர்களை ஒரு உதாரணமா வச்சு பல பெண்கள்ல சாதனை படைத்த பெண்கள் அன்ஷிதா அவர்களை ஒரு அயன் உமன் அப்படின்னு மாதிரி சொல்லி அவங்க போட்ட மெமியில வாழ்த்து மடல்ல அன்ஷிதா அவர்களை புகழ்ந்தது அன்ஷிதா அவர்களுக்கு கிடைத்த வெற்றி. சரிங்களா? இந்த சோசியல் மீடியால ஒருத்தங்களை பற்றி வார விடயங்கள் எல்லாம் பொய், அவங்களுக்கு எதிர்ப்பு இருக்குன்னா அது இல்லை, அது ஒரு விதம் தான். ஆனா அவங்களை கொண்டாடுற கூட்டம் எக்கச்சக்கமா இருக்கு. அதை நம்ம அவங்கள பத்தி பார்க்கக்குள்ள அந்த வெறுப்பை விட்டுட்டு நேசிக்கக்குள்ள அந்த கூட்டம் கண்ணுக்கு தெரியும். அன்ஷிதா மேம் வேற மாதிரி. சரிங்களா? She's iron lady. Okay, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா விஷால் அவர்கள். இன்னைக்கு மகளிர் தினம். பல மகளிர் வந்து விஷால் அவர்களை கொண்டாடுறாங்க, விஷால் அவர்களுடைய வீடியோக்களை போடுறாங்க. அதாவது அந்த பல பேர் விஷால் கூட பிறக்காதவங்க, விஷாலோட நட்பா பழகாதவங்க, விஷாலே யாருன்னு இது வரைக்கும் இந்த பாக்கியலட்சுமி சீரியலுக்கு முதல் விஷாலே தெரியாதவங்க, பிக் பாஸ்க்கு முதல் விஷாலே தெரியாதவங்க, அந்த 105 நாட்கள் விஷாலை பார்த்தது, இந்த 2-3 வருடங்கள் விஷாலை பற்றி கேள்விப்பட்டது. அப்ப அவருக்கு பிக் பாஸ் என்ற ஷோல காசுக்கு வேலை செய்யற கூட்டம் அவர் மீது திணிக்கப்பட்ட பொய்யான விமர்சனத்துக்கு பெண்கள் விடயத்தில் விஷால் இப்படி, இவர் இப்படி ஒரு பொண்ணை ஏமாத்தினாரு அப்படின்னு வாரதுக்கு இந்த மகளிர் தினத்துல கொடுக்கிற பதிலடி என்னன்னா, விஷால் என் அண்ணன், விஷால் என் தம்பி, விஷால் என் நண்பர், விஷாலை போல ஒரு ஹஸ்பண்ட் வேணும், விஷால் அழகிய ஆண் மகன் அப்படின்ற மாதிரி பாராட்டுறாங்க பாருங்க பெண்கள். கிட்டத்தட்ட ஒரு 250 பேருக்கு கிட்ட நான் இன்னைக்கு ஒரு நாள்ல மட்டும் பார்த்திருக்கேன். Facebook, Instagram, Twitter, WhatsApp group, இப்படியான விடயங்கள் சில வேலைத்தளங்கள் இருக்க நண்பர்கள் அவங்களுடைய குரூப்லையும் வந்து பெண்கள் விஷாலை இன்று பாராட்டுறது. விஷால் எவ்வளவு தூரம் பெண்கள் மத்தியில கதாநாயகனா இருக்காரு, எவ்வளவு is a gem of person அப்படின்றத காமிச்சிருக்கு. இது பெண்கள் பண்ற தரமான சம்பவம். சரிங்களா? இன்னொன்னு, விஷால் அவர்களுடைய நண்பர் விஷாலை பற்றி பேசினது, அவர் வந்து அந்த பெண்களுக்கு கொடுக்கிற மரியாதையை பற்றி சொன்னது, அதுவும் இன்னைக்கு கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. 26,000K like கிட்ட வந்திருக்கு. வரித்தனம். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா Muthukumaran அவர்கள் மகளிர் தினம் அன்னைக்கு முத்து பிக் பாஸ்ல பெண்களை பற்றி பேசினது.
ஒரு ஆண் என்ன வேணுமென்றாலும் அவனுடைய நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுவான். ஆனா அவனுடைய அவமானத்தை மட்டும் பெண்ணிட்ட மட்டும் தன்னுடைய மனைவி கிட்ட மட்டும் தான் சொல்வான். ஏன்னா அந்த வார்த்தையை அந்த மனைவி யார்கிட்டயும் சொல்ல மாட்டா, தன்னுடைய கணவர் இன்னொருத்தங்க மத்தியில அவமானப்படுறத விரும்ப மாட்டா அப்படின்ற மாதிரி அந்த பெண் அப்படி நம்பிக்கைக்குரியவர் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ்ல அவர் பேசின அந்த விடயங்கள் வந்து இன்னைக்கு ட்ரெண்டிங்ல போனது சிறப்பு. ஸோ இது வந்து முத்து அவர்கள் பண்ண விடயம். அவருடைய வீடியோ இன்னைக்கு மகளிர் தினத்துல மகளிர் கொண்டாடுவதை பார்க்கல சிறப்பா இருக்கு. ஓகே, அடுத்தது இந்த ஜோடி ஆயு ரெடி. கண்டிப்பா அன்ஷிதா அவர்கள் வந்து அவங்களுக்கு நடந்தது ஒரு துரோகம். ஏன் இப்படி பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. ஓகே, அடுத்தது எனக்கு இன்னொரு விடயம் இந்த ஜோடி ஆயு ரெடியில பிடிக்காத விடயம் என்னன்னா, இப்ப பொதுவா இப்ப இந்த வரதா மாஸ்டர் அவர்களுடைய குருநாதன் ஆருணிமா கிட்டத்தட்ட 22 நிமிடங்கள் அவங்களுக்கு மட்டும் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் அவங்க நடனம் ஆடுறாங்க, அது ஜட்ஜஸுக்கு புரியலையா. அப்ப வரதா மாஸ்டர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு, அப்புறம் திரும்ப கேட்குறாங்க, திரும்ப அவங்க பெர்ஃபார்ம் பண்றாங்க. அதோட விட்டு ஒரு கிரீன் லைட்டை கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல. ஆனா அதுக்கப்புறம் வந்து அந்த ராக்கி பாய் டெய்லி அடிக்கிறாங்க பாருங்க, என்னடா பித்தலாட்டம் இது வந்து ஏதோ அந்த ராக்கி பாய் இது கொடுக்கணும், வரதாக்கு ஃபேவர்ஸமா பண்ண மாட்டான் இருக்கு. அந்த அளவுக்கு பெருசா எனக்கு அது பிடிக்கல. பிடிக்கலன்னா இப்ப இதற்கு முதல் இவங்க பண்ணாங்கல்ல நம்மளுடைய ராணி அபர்ணாவ், அப்புறம் டீசல் அவருடைய அந்த பாடி பில்டர் மாதிரி இருப்பார்ல அவரு, அந்த அளவு பர்ஃபார்மன்ஸ் அளவுக்கு இல்லை. ஸோ இது ஏதோ கொடுக்கணும், இவங்களும் இருக்காங்க அப்படின்றத காமிக்கிறதுக்காக, வரதாவை பெருசாக காமிக்கிறதுக்காக பண்ண மாதிரி தான் இருந்தது. சரிங்களா? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்தது Bigg Boss 9 Tamil Kamal Haasan வாரார் அது இதுன்னு நிறைய புரளிகள் போகுது. கமல்ஹாசன் இனிமேல் பிக் பாஸ்க்குள்ள வரமாட்டார். சரிங்களா? அவருக்கான தகுதி இல்லை. பிரதீப்புக்கு அவர் பண்ண பாவம் இந்த ஜென்மத்துல அழிக்க முடியாது. இந்த ஜென்மம்ல எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அழிக்க முடியாது. ஸோ அவரை இனி அந்த அவர் வந்து அந்த ஷோ நடத்துறது தகுதி இழந்துட்டாரு. ஸோ இந்த Bigg Boss 9 தமிழும் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் தான் நடத்துவாங்க. சரிங்களா? நன்றி.